Melrosapuram பங்கில் புதிய ஆலயம் அமைய ஜெபம். விண்ணும் மண்ணும் போற்றும் சக்தி நிறை சகாயத்தாயே, மெல்ரோசாபுரம் பங்கில் அமைந்திருக்கும் அம்மா, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம். என் இல்லம் மக்கள் இனங்கள் அனைத்திற்கும் உரிய இறை மன்றாட்டின் வீடு என அழைக்கப்படும் உம் உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா உன் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது என்ற திருப்பாடல் ஆசிரியரோடு நாங்களும் ஏக்கத்தோடு ஜெபிக்கின்றோம். ஆசையோடு அரவணைக்கும் தாயே, பாசத்தோடு பாதுகாக்கும் அம்மா, புதிய ஆலயம் அமைப்பது எங்கள் நெடுநாள் கனவு. ஆலயம் அமைந்திட உம் ஆசி தாரும் அம்மா. வேற்றிடங்களில் வாழும் ஆயிரம் நாட்களிலும் உம் கோயில் முற்றங்களில் தங்கும் ஒரு நாளே மேலானது என்ற இதயம் கனிந்த எங்கள் மன்றாட்டை உள்ளார்ந்து உணர்வாக்குகின்றோம். புதிய ஆலயம் அமைய உம் பேருதவியை இவ்வேளையில் நம்பி நிற்கின்றோம். நாங்கள் இறை சமூகமாய் ஒன்றுபட்டு இதற்காய் இடைவிடாமல் ஜெபிக்க நாள்தோறும் எங்களை தூண்டியருளும். ஆலய கட்டுமானத்திற்கு எங்களால் இயன்ற பேருதவியையும் உழைப்பையும் தாராளமாக தர முன் வருகின்றோம். இப்புனித பணி வெற்றியடைய இவ்விடம் ஒரு புனித தலமாக ஆக்கமும் ஊக்கமும் அருளுதவியும் பொருளுதவியும் நாங்கள் நிறைவாய் பெற்றிட வழி செய்தருளும். எங்களுக்காக எந்நாளும் மன்றாடும் தாயே, புதிய ஆலயம் சிறப்பாய் அமைந்திட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் எங்களுக்காக பரிந்து பேசும் அம்மா. ஆமேன்.